ஆங்கிலம் கற்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH. Five thousand English words and meanings for starter level, lesson number twenty five. A R O U N D, around. Around அப்படின்னு படிக்க வேண்டாம், அரவுண்ட். அரவுண்ட் அரவுண்ட் அப்படின்னா சுற்றி, சுற்றிலும், ஏறத்தாழ, இந்த மாதிரி நிறைய மீனிங் வரும். இந்த சென்டென்ஸ் பாருங்கள். The dog always following me around. The dog always following me around அப்படின்னா அந்த நாய் எப்பவுமே என்னை சுற்றி சுற்றி வருது. ம் எந்த நாய்ப்பா? கருப்பு நாயா இல்லை கருப்பு சொக்கா போட்ட நாயா அப்படின்ற மாதிரி சில சமயத்தில் வரும். Okay, right. Around six feet tall அப்படின்னா ஏறத்தாழ ஒரு ஆறு அடி. அரவுண்ட் சிக்ஸ் ஃபீட் டால், ஏறத்தாழ ஒரு ஆறு அடி இருப்பாங்க அப்படின்றது மீனிங். அப்போ இந்த இடத்துல அரவுண்ட் அப்படின்னா சுற்றி வர்றது, இந்த இடத்துல அரவுண்ட் அப்படின்னா ஏறத்தாழ. ஓகேங்களா? அப்போ சுற்றி ஏறத்தாழ ரெண்டுமே இந்த மீனிங் தான். பட் சென்டென்ஸை பொறுத்து என்னாகும், மாறும். எஃப்ஆர்ஐஇஎன்டி அப்படின்னா ஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட் அப்படின்னா நண்பன், தோழி, தோழன், இது எல்லாத்துக்குமே சேர்ந்து ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லும். பாய் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, என்ன சொல்லுவோம்? தோழன் தோழி எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும். She is a close friend of mine. அவள் என்னோட ரொம்ப நெருங்கின தோழி. யார்? அதோ ஆ ஒன்றும் இல்லைம்மா, அது பக்கத்தில் அங்கே. ஆமாம். அதுக்கப்புறம் பாருங்கள், குட் லக் my friend, வாழ்த்துக்கள் நண்பா. அண்ட் ஸ்டே இன் டச், எப்போவுமே தொடர்புலேயே இரு, அப்பப்போ மெசேஜ் பண்ணு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ ரெண்டுமே என்னது? அப்போ ஃப்ரெண்ட் அப்படின்னா தோழன், தோழி, இந்த மாதிரி மீனிங் வரும். அப்போ இந்த ஃப்ரெண்டுன்ற வார்த்தையை நாம் கேர்ள்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பாய்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் தமிழில் வரும்போது பாருங்கள், தோழின்னு சொல்லி ஆகணும், தோழன் அப்படின்றதையும் சொல்லி ஆகணும். ஐஎம்பிஓஆர்டிஏஎன்டி இம்பார்ட்டண்ட் அப்படின்னா முக்கியமான. It's important to brush your teeth every day. It's important to brush your teeth every day. தினமும் நாம் பல் விளக்குறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். எவ்ரி டே அப்படின்னா தினமும், டீத் அப்படின்னா பல் விளக்குறது. ஓகேங்களா? டீத் அப்படின்னா பல், ப்ரஷ் your teeth பல் விளக்குறது. It's important to brush your teeth every day. தினமும் பல் விளக்குறது ரொம்ப முக்கியமானது. அப்போ தான் பல் ஸ்ட்ராங்காக இருக்கும். ம் சரியில்லை அப்படின்னா உங்கள் பல்லில், உங்கள் டூத் பேஸ்ட்டில் உப்பு இருக்குதானெலாம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. It's more important to take part than to win. It's more important to take part than to win. ஒரு கான் கான்டென்ட்டில் நாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் அப்படின்றது தான் முக்கியமாக தவிர்த்து இல்லை ஜெயிக்கிறோமா தோக்குறோமான்றது முக்கியம் கிடையாது. ஓகேங்களா? அப்போ என்ன சொல்கிறாங்க? It's important to take part, அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுறது தான் முக்கியம், தென் டு வின், வின் பண்ணுறதை விட அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? எஃப்ஏடிஹெச்இஆர் ஃபாதர் அப்படின்னா அப்பா, தந்தை, தகப்பா, டே தகப்பா அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அது எல்லாமே மீனிங் ஃபாதருக்கு வரும்.
She is nearly as tall as her father now. She is nearly as tall as her father now அப்படின்னா அவள் இப்போ ஏறத்தாழ அவங்க அப்பாவோட உயரத்துக்குலாம் வந்துட்டா, உயரம் வளர்ந்துட்டா அப்படின்னு அர்த்தம். நியர்லி ஏறத்தாழ, ஓகேங்களா? கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். எஸ்ஐடி சிட் அப்படின்னா உட்காரு, உட்காருறது, அமர்றது, ஓகேங்களா? சற்று அமருங்கள் அப்படின்னு சொல்லலாம், சற்று உட்காருங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது எல்லாத்துக்குமே சேர்ந்து சிட் அப்படின்றது வரும். After a little sit in the sun. After a little sit in the sun அப்படின்னா சூரிய ஒளியில் கொஞ்ச நேரம் உக்காந்ததுக்கு அப்புறம். லிட்டில் கொஞ்ச நேரம். Don't sit on the floor, you might dirty your dress. Don't sit on the floor அப்படின்னா தயவு செஞ்சு தயவு செஞ்சு அப்படின்றத விட தரையில் உட்காராத, கொஞ்சம் ஆர்டர் போடுற மாதிரி உட்காராத அப்படின்னு அர்த்தம். You might dirty your dress, உன்னோட ட்ரெஸ்ஸு அழுக்காகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏடபிள்யூஏஒய் அவே அப்படின்னா விட்டு, தொலைவில், தூரத்தில், விலகி தள்ளி இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய மீனிங் அவேக்கு வரும். Stay away from him. Stay away from him அப்படின்னா அவனை எப்போவுமே கொஞ்சம் தள்ளியே இரு சொல்லுவாங்களே வீட்டில் கூட, ஏ அவங்ககிட்ட மட்டும் சேராது, அவங்ககிட்ட தள்ளியே இரு. ம் ஸ்டே அவே ஃப்ரம் ஹிம் அப்படின்னா அந்த மீனிங் வரும். Just go away and leave me alone. Just go away and leave me alone. இது வந்து எப்படின்னா ஒரு உணர்ச்சி பூர்வமாக நம்ம ரொம்ப கோபமாக இருக்கிறோம் இல்லை ரொம்ப சோகமாக இருக்கிறோம் அப்படின்னா ஜஸ்ட் கோ அவே, தயவு செஞ்சு போகிறியா, லீவ் மீ அலோன், எனக்கு கொஞ்சம் தனியாக விடுங்க, ஓகேங்களா? இதெல்லாம் சொல்லும் போது அந்த ஒரு ஃபீலோடு சொல்லணும். யூஎன்டிஐஎல் அன்டில் அப்படின்னா வரை, வரைக்கும், அது வரைக்கும் இது வரைக்கும்னு சொல்கிற அந்த மீனிங் வரும். You will have to wait until your next birthday for a new bike. You will have to wait until your next birthday for a new bike. உன்னோட புது பைக் வேணும் அப்படின்னா நீ அடுத்த பிறந்த நாள் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்றது மீனிங், ஓகேங்களா? அப்போ அன்டில் அப்படின்னா அடுத்த பிறந்த நாள் வரைக்கும் அப்படின்னு, வரை அப்படின்றது தான் இந்த அன்டிலுக்கான மீனிங். பிஓடபிள்யூஇஆர் பவர். பவர் அப்படின்னா சக்தி, அதிகாரம், மின்சாரம். மின்சாரம் கூட என்ன சொல்லுவோம்? பவர் தானே சொல்லுவோம். பவர் கட் ஆகிடுச்சு, மின்சாரம் கட் ஆகிடுச்சு அப்படின்றதுக்கான பொருள். The car is powered by a fuel injected three litre engine. காரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிலர் டீசல் இன்ஜினாக இருக்கும், சிலது பெட்ரோல் இன்ஜினாக இருக்கும். அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா the car is powered by a fuel injected three litre engine. இந்த கார் வந்து த்ரீ லிட்டர் இன்ஜின் நல்லா பவரோடு இருக்குது அப்படின்றது மீனிங். ஹெச்ஓயூஆர் ஹவர் அப்படின்னா மணி. மணி பார்க்குறோம் இல்லையா? அப்போது அஞ்சு மணி ஆகுது, ஆறு மணி ஆகுதுன்றது மாதிரி hour.
How many hours of sleep do you need? How many hours of sleep do you need அப்படின்னா உங்களுக்கு எத்தனை மணி நேரம் தூக்கம் தேவைப்படும்? ம் நல்லா மூக்கை மட்டும் தூங்க விட்டால் நல்லா தூங்கி தான் இருப்போம். சிலர் எயிட் ஹவர்ஸ் தூங்குவாங்க, சிலர் சிக்ஸ் ஹவர்ஸ் தூங்குவாங்க, சிலர் டென் ஹவர்ஸும் தூங்குவாங்க. அப்போ ஹவர்ஸ் அப்படின்னா எத்தனை மணி நேரம். How many hours of sleep do you need? உனக்கு எத்தனை மணி நேரம் தூக்கம் தேவைப்படுது அப்படின்றது மீனிங் இந்த சென்டென்ஸ்க்கு. ஜிஏஎம்இ கேம் அப்படின்னா விளையாட்டு. ஓகேங்களா? ப்ளே அப்படின்னா விளையாடுன்னு அர்த்தம், கேம் அப்படின்னா விளையாட்டு. We need two dice to play the game. We need நமக்கு வேணும், டூ டைஸ். டைஸ் அப்படின்னா தாயக்கட்டை உருட்டுவாங்க இல்லையா? ஆ சிலது கட்டமாக வரும், சிலது நீட்டாக இருக்கும். Right. We need two dice to play the game. இந்த விளையாட்டை விளையாடுறதுக்கு நமக்கு ரெண்டு தாயக்கட்டை வேணும் அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? அப்போது கேம் அப்படின்னா விளையாட்டு. ஓகே, ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. A R O U N D around, around. F R I E N D friend, friend. I M P O R T A N T important, important. F A T H E R father, father. S I T sit, sit. A W A Y away, away. U N T I L until, until. P O W E R power, power. H O U R hour, hour. G A M E game, game. Okay, இப்போ ரீடிங் டெஸ்ட் ஃபாஸ்ட்டாக சொல்லிக்கிட்டே வரீங்களா? Okay, English to Tamil meaning test இங்கிலீஷில் காமிக்கிறேன், வேகமாக தமிழில் சொல்லிகிட்டே வாங்க.
Okay, Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் வேகமாக சொல்லிகிட்டே வாங்க. நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க.